அனைவருக்கும் வணக்கம். நான் ஜோதிடர் தமிழரசன் பேசுகிறேன். இந்த சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கிங்க, ஆளுங்கிற ஆப்ஷன் இருக்கும், அதையும் சூஸ் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் எல்லாமே உங்களை வந்து சேரும். இன்றைக்கி நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிற ராசி விருச்சிக ராசி. காலபுருஷ தத்துவப்படி 8ஆம் ராசி விருச்சிக ராசி. உங்கள் ராசி அதிபதி செவ்வாய். தமிழ் புத்தாண்டு ராசி பலன் 2024 விருச்சிக ராசி நேயர்களுக்கு நம்ம எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். சரிங்களா? தமிழ் புத்தாண்டு இந்த வருடம் வந்து பாருங்கள், உங்களுக்கு வந்து குரு பெயர்ச்சி நடக்கும். அதாவது தமிழ் புத்தாண்டு ஏப்ரல் மாதம் நடக்கும். அடுத்த மாதம் மே மாதம் வந்து குரு பெயர்ச்சி நடக்கும். உங்கள் ராசிக்கு 6ஆம் இடத்துல மேச ராசியில் இருக்க குரு 7ஆம் இடத்துக்கு வந்துடுவார், ரிஷபராசிக்கு வந்துடுவார். அதாவது விருச்சிக ராசிக்கு 7ஆம் ராசி ரிஷபராசி, குரு வந்துடுவார். நல்ல ஒரு பயிற்சிங்க. குரு பலன் சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அந்த குரு பலன் உங்களுக்கு வந்துருச்சு. ராசிக்கு 4ஆம் இடத்துல சனி சுகஸ்தானத்தில் சொந்த வீட்டில் கும்ப ராசியில் இருக்காங்க. ராசிக்கு 5ஆம் இடத்துல ராகு மீன ராசியில் இருக்காங்க. கேது 11ஆம் இடமான லாபஸ்தானத்தில் கன்னி ராசியில் இருக்காங்க. இதுதான் இந்த வருடகிரகங்களுக்கு உண்டான அந்த அமைப்பு. ஏன்னா வருடகிரகங்களை வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப முக்கியத்துவமாக கொடுத்து நம்ம பார்த்துட்ருக்கோம். ஏன்னா சனி 2.5 வருஷம் ஒரு ராசியிலேருந்து போகிறதுக்கு சனி 2.5 வருஷம் டைம் எடுத்துக்குவார். ராகுக்கு இது 1.5 வருஷம் டைம் எடுத்துக்குவாங்க. குரு 1 வருஷம் டைம் எடுத்துக்குவாங்க. மற்ற கிரகங்களெல்லாம் பாருங்கள், மாத கிரகங்கள் தான். அது மாதம் மாதம் வந்து பார்த்திங்கன்னா பாசிட்டிவ் நெகட்டிவிட்டி அப்படியே அப் அண்ட் டவுன் இருக்க தான் செய்யும். ஆனால் வருட கிரகங்களோட இம்பேக்ட் வந்து தொடர்ந்து இருக்கும். நல்லது ஒரு மனுஷனுக்கு நல்லது நடந்தால் தொடர்ந்து நல்லது நடக்கும், கெட்டது நடந்தால் தொடர்ந்து கெட்டது தான் நடக்கும். அப்போ அந்த வருட கிரகங்கள் அதிகமாக முக்கியத்துவம் கொடுத்து பார்க்குறோம். சரிங்களா? இப்போ உங்கள் வருட கிரகங்கள் வந்து பாருங்கள், உங்கள் ராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா யோகாதிபதி வந்து குரு தான். அவர் ராசிக்கு 7ஆம் இடத்துக்கு வரப்போகிறார். நிறைய பேர்த்துக்கு ஆசை கனவுன்னு ஒன்று இருக்குது. நல்லா வீடு வாங்கணும், செட்டில் ஆகணும், ஜெயிக்கணும், நல்லா சம்பாதிக்கணும், குடும்பத்தை காப்பாற்றணும். இதெல்லாம் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான கனவுகளும் லட்சியத்தோடு வாழ்ந்துட்டு இருக்கீங்க. ஆனால் இந்த வருடம் வந்து பாருங்கள், ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான சில விஷயங்கள் நடக்க ஆரம்பிக்கும். அந்த குரு பெயர்ச்சியிலிருந்து இந்த மே மாதம் 1ஆம் தேதியிலிருந்து பாருங்கள், நிறைய நல்லது நடக்குங்க. உங்கள் ராசிக்கு 6ஆம் இடத்துல இருந்த குரு 7ஆம் இடத்துக்கு வருவார். 5ஆம் அதிபதி 7ஆம் இடத்துக்கு வருவார். என்ன நடக்கும்? மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமாக சொல்லப்போனால் கல்யாணம், திருமணம், லவ் மேரேஜ் சக்ஸஸ் ஆகும், அரேஞ்ச் மேரேஜ் சக்ஸஸ் ஆகும். வீட்டில் பார்த்த பையனோ பொண்ணோ உங்களுக்கு பிடிக்கும், திருமணம் நடந்துடும் உங்களுக்கு. இல்லை நீங்கள் யாரோ விரும்பிகிட்டு இருக்கீங்களா, லவ் பண்ணிகிட்டு இருக்கீங்களா, அது உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். வீட்டில் அப்பா அம்மா அவங்க சொந்தக்காரங்களாம் ஒத்துக்குவாங்க. நல்லபடியாக திருமணம் நடத்துவீங்க, நல்லபடியாக திருமணம் நடக்கும். இதெல்லாம் இந்த வருடம் நடக்கும் உங்களுக்கு. ஏன்னா ராசிக்கு 5ஆம் அதிபதி குரு வந்து 7ஆம் இடத்துக்கு வர்றார். லவ் மேரேஜ் சக்ஸஸ் ஆகும். ஏன்னா 5ங்கிறது காதல், 7ங்கிறது திருமணம். லவ் பண்ணிகிட்டு இருக்கவங்க அரேஞ்ச் மேரேஜ், பெற்றோரோட சம்மதத்தோட லவ் அண்ட் அரேஞ்சாக மாறும்.
வரன் பார்த்துட்டு இருக்கவங்க, வரன் தேடிட்டு இருக்கவங்களுக்கு நல்ல ஒரு வரன் வரும். இந்த வருடம் கல்யாணம் பண்ணிடுவீங்க, கவலையப்பட வேண்டாம். திருமண தடங்கள் எல்லாம் உங்களை விட்டு விலக போகுது. உங்கள் மேலே ஒரு வெளிச்சம் பட போகுது. குரு ஒரு வெளிச்சத்துக்கு உண்டான கிரகம், ஒளி கிரகம். உங்கள் மேலே ஒரு வெளிச்சம் போடும். நிறைய விருச்சிகராசினியர்களுக்கு வந்து பாருங்கள், உடம்பு சரியில்லாமல் போச்சு, அலைச்சல் தான், ஓவராக அலைஞ்சிட்டு இருக்கீங்க. வேலை தொழில் வேலை தொழில்னு அலைஞ்சிட்டே இருக்கீங்க. சம்பாதிக்கணும் சம்பாதிக்கணும் அப்படியே ஓடிட்டே இருக்கீங்க. ஆனால் நல்லதே நடக்க கிடையாது. சம்பாதிக்கிறீங்க, வீட்டுக்கு வர்றீங்க, மறுபடியும் வேலைக்கு போகிறீங்க, வீட்டுக்கு வர்றீங்க, இப்படியே வாழ்க்கை அப்படியே போயிட்டு இருக்குது. ஆனால் நிம்மதின்னு ஒன்று வேணும்ல, அந்த நிம்மதி கிடைக்கக்கூடிய ஒரு வருடம் தான் இந்த வருடம். இந்த வருடம் நிம்மதி கிடைக்கும். ஏன்னா உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்துல இருக்க குரு உங்கள் ராசி பார்ப்பார். 4ஆம் இடத்துல இருக்க சனி என்ன பண்ணார்? அலைச்சல் திருச்சல் கொடுத்துருந்தாரு. அம்மாவோட உடல் ஆரோக்கியம் சரியில்லாமல் போச்சு, உங்களுக்கு ஹெல்த் கண்டிஷன் மோசமாக இருந்தது, நிறைய மாத்திரை மருந்து எடுத்தீங்க, உடம்பு சரியில்லாமல் போச்சு, வண்டி வீடு வாகனத்தில் ஏதோ ஒரு பிரச்சனை, வீடு ஏதோ ஒன்று பிரச்சனை, உங்களுக்கு வீடு ஆல்ட்ரேஷன் பண்ண முடியல, ஒரு வீட்டில் நிம்மதியாக இருக்க முடியல, வாகனத்தில் அடிக்கடி ரிப்பேர் வச்சுட்டே இருந்தது, சொத்து பிரச்சனை, அப்படி இப்படின்னு உங்களுக்கு போயிட்டே இருந்துச்சுல்ல. இதெல்லாமே இந்த வருடம் அப்படியே படிப்படியாக அப்படியே படிப்படியாக உங்களை விட்டு விலக போகுது. உங்கள் ஆசைகள் நிறைவேற போகுது. பிரச்சனைகள் விலகி நல்லது நடக்கக்கூடிய ஒரு வருடம் இந்த 2024. நல்லது நடக்கும். 7ஆம் இடத்துல இருக்க குரு உங்கள் ராசி பார்க்குறனால உடல் ஆரோக்கியத்தில் நல்ல ஒரு மாற்றம் கிடைக்கும், மனசில் ஒரு தைரியம் கிடைக்கும். கலைத்துறையில் இருக்கவங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம், இந்த மீடியா ப்ரெஸ்ஸில் இருக்கவங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். புத்திர பாக்கியம் கிடைக்காம இருந்தவங்களுக்கு இந்த வருடம் புத்திர பாக்கியம் கிடைக்கும். குழந்தைகளுக்கு உங்களுக்கும் சரியில்லாமல் போச்சு பார்த்தீங்களா, அண்டர்ஸ்டாண்டிங் இல்லாமலாம் போச்சுல, அதெல்லாம் விலகும் இந்த வருடம். 5ஆம் இடத்துல ராகு இருக்கார். 5ஆம் இடத்துக்கு அந்த 5ஆம் அதிபதி குரு வந்து பார்த்திங்கன்னா 7ஆம் இடத்துல இருக்கார். குழந்தைகளை செட்டில் பண்ணிடுவீங்க. குழந்தைகளை செட்டில் பண்ணக்கூடிய அமைப்பு இந்த வருடம் உங்களுக்கு அற்புதமாக இருக்குது. 5ல் ராகு இருந்துச்சுன்னா என்ன தெரியுங்களா, குழந்தைங்களை விட்டு வெளியூர் வெளிமாநிலம் போவாங்க, வெளிநாடு போய் செட்டில் ஆவாங்க. இந்த மாதிரிலாம் நடக்கும் உங்களுக்கு. ஒரு சில பேருக்கு புத்திர பாக்கியம் கிடச்சிரும் இந்த வருடம், சரிங்களா. நல்ல ஜாதகத்தில் நல்ல தசாபுத்தி நடந்து 5ஆம் அதிபதி நல்லா இருந்து லக்னாதிபதி நல்லா இருந்து நல்ல யோகமான கிரகங்களோட தசாபுத்தி நடந்துச்சுன்னா நிச்சயமாக அதிர்ஷ்டம் உங்களுக்கு கிடைக்கும், புத்திர பாக்கியம் கிடைக்கும், குலதெய்வ அனுகிரகம் கிடைக்கும், எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா 5ஆம் இடம் குலதெய்வத்தை குறிக்கிற இடம், 9ஆம் இடம் இஷ்ட தெய்வம். இப்போ 5ஆம் அதிபதி வந்து பார்த்திங்கன்னா 7ஆம் இடத்துல இருக்கார்ல, நிச்சயமாக தெய்வ அனுகிரகம் கிடைக்கும். ஏன்னா தெய்வத்துக்கு உண்டான கிரகம் தானே குரு. நல்ல ஒரு வருடம், சரிங்களா. 11ல் வர கேது இருக்கார். நிறைய வந்து பார்த்திங்கன்னா போராடுறீங்க, ஓடிட்டே இருக்கிறீங்க, உழைப்பு போட்டுகிட்டே இருக்கிறீங்க, எஃபர்ட் போடுறீங்க. உழைப்புக்கேற்ற ஊதியம் இருக்கான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. இந்த வருடம் லாபங்கள் கிடைக்கும். பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்கவங்களுக்கு எதிர்பாராத லாபங்கள் கிடைக்கும், வளர்ச்சி இருக்கும், நிறைய சக்ஸஸ் பார்ப்பீங்க, வாடிக்கையாளர்கள் வருவாங்க, நிறைய ஆர்டர் எடுத்து பண்ணுவீங்க. தொழில் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே படிப்படியாக அப்படியே சூடு பிடிக்க ஆரம்பிக்கும்.
கொஞ்சம் கொஞ்சமாக டெவலப் ஆவீங்க இந்த வருடம். 2024ஆம் ஆண்டு பணம் வரக்கூடிய ஒரு வருடம், நல்ல ஒரு வருடம். ஏன்னா உங்கள் ராசிக்கு 2ஆம் அதிபதி குரு, 5ஆம் அதிபதி குரு, அவர் 7ஆம் இடத்துல இருந்து உங்கள் ராசி பார்க்குறார். அப்போ தனம், குடும்பஸ்தானம், தனஸ்தானம், வாக்குஸ்தான அதிபதி குரு அவர் 7ஆம் இடத்துல இருக்கிறனால பணம் வரும். உங்கள் பேச்சுக்கு மதிப்பு மரியாதை கிடைக்கும். குடும்பத்தில் இருந்த அந்த பிரச்சனைகள், அந்த குழப்பங்கள் எல்லாம் விலகுங்க இந்த வருஷம். விருச்சிகராசி நேயர்களுக்கு அற்புதமான வருடம். ஏன்னா 7.5 வருஷம் இதுக்கு முன்னாடி 2012லேருந்து 2020 வரைக்கும் கஷ்டப்பட்டீங்கல்ல. 2012லேருந்து 20 வரைக்கும் போராட்டமான ஒரு வாழ்க்கை தான். எந்த ஒரு நல்லது நடக்கலை. போராடுறீங்க, போராடுறீங்க, உழைச்சிட்டே இருக்கீங்க, ஓடிட்டே இருக்கீங்க, பணத்துக்காக அந்த ஓடிட்டே இருக்கீங்க, ஒரு தேடலில் இருந்துகிட்டே இருக்கீங்க. ஆசை நிறைவேறிச்சான்னு கேட்டிங்கன்னா எதுவுமே நிறைவேறலை. இதெல்லாமே இந்த வருடம் நிறைவேறும், நல்லது நடக்கும். விருச்சிகராசி நேயர்களுக்கு ஒரு பொன்னான காலகட்டம், அற்புதமான காலகட்டம், ஒரு தரமான ஒரு வருடமாக இந்த 2024ஆம் ஆண்டு உங்களுக்கு இருக்க போதில் சந்தேகமே கிடையாது. குரு ராசி பார்த்துட்டாலே வச்சுக்கோங்க, ஒரு வெளிச்சம் படுது. இருட்டுக்குள்ள இருக்க நீங்கள் வெளிச்சத்துக்கு வர்றீங்க, ஒரு தெளிவு கிடைக்கும், ஒரு புத்துணர்ச்சி கிடைக்கும், ஒரு தைரியம் கிடைக்கும், எல்லாமே நடக்கும். கவலையப்பட வேண்டாம், சரிங்களா? 4ஆம் இடத்துல இருக்க சனி மட்டும் சின்ன சின்ன பிரச்சனைகள் பண்ணுவார். அம்மாவோட உடலாக இருக்க சின்ன சின்ன பிரச்சனைகள், இந்த மாதிரி சின்ன சின்னதாக இருக்கும். பெரிய அளவுக்கு பாதிப்பு இருக்காது. உங்களுக்கு இருந்து வந்த அந்த அலைச்சல் திருச்சல், அந்த உடல் சோர்வு, அந்த சௌகரியமாக ஃபீல் பண்ணுது, அசௌகரியமாக ஃபீல் பண்ணுது, அதெல்லாம் பார்த்திங்கன்னா அந்த டயர்ட்னஸ்ஸு, அந்த உடம்பு சரியில்லாமல் போனது, இதெல்லாமே உங்களுக்கு கிளியராக போகுது. கவலையப்பட வேண்டாம், சரிங்களா? உங்கள் ஜாதகத்தில் என்ன தசாபுத்தி போகுதுன்னு பாருங்கள், அது ரொம்ப முக்கியம், சரிங்களா? ஏன்னா இப்போ பொது பலனாக வந்து பார்த்திங்கன்னா பணம் வரும்னு சொல்லிட்டு லாபங்கள் கிடைக்கும், வெளிநாட்டு பிரயாணங்கள் சக்ஸஸ் கிடைக்கும், இதெல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். அதே முயற்சி எல்லாமே நீங்கள் உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். எடுத்து வைக்கிற ஒவ்வொரு முயற்சியும் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். இதெல்லாம் நம்ம பார்த்தோம். ஆனால் உங்கள் ஜாதகத்தில், பிறப்பு ஜாதகத்தில் என்ன தசாபுத்தி போகுது, என்ன கிரகத்தோட கண்ட்ரோலில் இருக்கீங்க, என்ன கிரகங்கள் உங்களை ஆட்டி படைச்சிட்டு இருக்குது, அதுதாங்க ரொம்ப முக்கியம். இப்போ விருச்சிகராசி நேயர்கள் 3 நட்சத்திரத்தில் இருப்பீங்க. என்ன நட்சத்திர பாதத்தில் இருக்கீங்க, என்ன நட்சத்திர பாதத்தில் பிறந்தீங்க, உங்கள் வயசு என்ன, மெயினாக உங்கள் வயது என்ன, 30 வயசுக்குள்ள இருக்கீங்களா, 30 வயசுக்கு மேலே இருக்கீங்களா, இல்லை 50 வயசுக்கு மேலே இருக்கீங்களா, அது ரொம்ப முக்கியம். என்ன தசாபுத்தி போகுது, என்ன கிரகங்களை உங்களை வழி நடத்திட்டு இருக்கு, அதுதான் ரொம்ப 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 முக்கியம். அது பாருங்கள். அதை பார்த்தா தான் நம்ம 100% துல்லியமாக தெரிஞ்சுக்க முடியும். உங்கள் வாழ்க்கை எப்படி இருக்கும், இனிமேல் என்னென்னலாம் நடக்கும், என்னென்னலாம் நடக்காது, உங்கள் வாழ்க்கை எப்படியெல்லாம் போகும், யாரோட பழகணும், யாரோட நீங்கள் பழகக்கூடாது, என்னென்ன விஷயங்கள்லாம் நடக்கும், நல்லது நடக்குமா கெட்டது நடக்குமா, நல்லது நடக்கும்போது நீங்கள் என்னென்ன விஷயத்தில் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு நல்லது நடக்கும்போது நீங்கள் என்னென்ன விஷயத்தில் நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணால் நீங்கள் ஜெயிப்பீங்க, கெட்டது நடக்கும்போது யார் கூட கவனமாக இருக்கணும், எப்படி பழகணும், எப்படி பழகக்கூடாது, இதெல்லாமே நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். சொந்த தொழில் பண்ணலாமா வேண்டாமா, திருமணம் பண்ணக்கூடிய காலகட்டம் எந்த டைமில் வரும், ஒரு சில பேருக்கு லேட் மேரேஜ் நடக்கும், புத்திர பாக்கியம் எப்போ கிடைக்கும், வெளிநாடு போக முடியுமா முடியாதா, முதலீடு போடலாமா வேண்டாமா, அதே மாதிரி பார்த்திங்கன்னா வாகனம் வாங்கலாமா, இந்த டைமில் வாங்கலாமா வேண்டாமா, இல்லை ஃபஸ்ட் ஹேண்ட், அதாவது பார்த்திங்கன்னா ஒரு சில பேர் வந்து புதுசாக வாகனம் வாங்குவாங்க, இல்லை செகண்ட் ஹேண்ட் வாகனம் வாங்கலாமா வேண்டாமா, ஒரு சில பேர் புதுசாக வாகனம் வாங்குவாங்க, ஒரு சில பேர் செகண்ட் ஹேண்ட் தான் அமையும். வீடு வாகனம் அமையக்கூடிய அந்த பாக்கியம் உங்களுக்கு எப்போ இருக்குது, இதெல்லாமே தனிப்பட்ட ஜாதகம் பார்த்தா தாங்க நம்ம சொல்ல முடியும், 100% துல்லியமாக சொல்ல முடியும். அப்போ உங்கள் பிறப்பு ஜாதகம், உங்கள் தனிப்பட்ட ஜாதகம் பாருங்கள், ரொம்ப முக்கியம். உங்கள் தனிப்பட்ட ஜாதகம் பார்க்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்கள் ஜாதகத்தை அனுப்பிச்சுடுங்க, அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க. உங்கள் தனிப்பட்ட ஜாதகம் பார்த்து நம்ம டீப்பாக தெளிவாக நம்ம துல்லியமாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இனி உங்கள் வாழ்க்கை எப்படி இருக்கும், எந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும், எல்லாமே அனைத்து விதமான உங்களோட கேள்விகளுக்கும் உங்களுக்கு பதில் கிடச்சிரும். சரிங்களா? மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சகோதரர் தமிழரசன். இந்த சேனல் பிடிச்சிருந்தால் உங்கள் நண்பருக்கும் உறவினருக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஆளுங்கிற ஆப்ஷன் இருக்கும், அதையும் சூஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகளெல்லாம் உங்களை வந்து சேரும். நன்றி, வணக்கம்.